அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் மூன்று உறவுகளால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இதனால் விபரீதங்களால் நடக்க போகுது. அதனால நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணுங்க. நூறு சதவீதம் இந்த பதிவு துல்லியமான கணிப்பு தாங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
வேத ஜோதிடப்படி கிரகங்கள் என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு மட்டும்தான் ஒரே ராசியில் இருப்பாங்க. குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச உடனே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால சுபயோகம் ராஜயோகம் எல்லாம் ஏற்படுது. இந்த யோகத்தினால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நிழல் கிரகமா இருக்கிற ராகு பகவான் என்ன பண்றாருன்னா, மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க. இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா மிதுனம் ராசிக்கு நுழையிறாரு. இந்த ராகு குரு நிலைய நம்ம நவ பஞ்சம யோகம்னு சொல்றோம். இந்த யோகத்தினால தலைகீழா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில ஒளி வீச போகுது. துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, இன்பம் மட்டும்தான். கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி சூப்பரா நடக்க போகுது. நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும் உங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுது. நீ உங்கள் வாழ்க்கையை நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க. கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை காட்டிட்டாரு. இருளிலிருந்து உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏத்திட்டாரு. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. மேசம் அப்படின்னா யாருங்க? கால புருஷ தத்துவத்துல முதலாவதா இருக்கக்கூடிய ராசிங்க. அடிப்படை தேவைகளை கூட இவங்கனால நிறைவேற்றிக்க முடியாது. அதுக்காக பலவிதமான கஷ்டங்களை தாண்டி வந்துதான் ஆகணும். அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. ஒரு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ராசியோட அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. சந்தோஷமா நிம்மதியா இருக்குங்க அவங்க வாழ்க்கை. சொல்ல போனா ஒரு தேர்வெழுதுற இடத்துல முதலாவதாக இருக்கும் மாணவனுக்கு தாங்க கொஞ்சம் பயம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி தாங்க மேசம் ராசிக்காரங்களுக்கும். நம்ம தான் ராசியிலேயே முதலா இருக்கோம், எந்த பாதிப்பு வந்தாலும் நம்மளுக்கு தான் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எப்போதுமே மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். என்னங்க பண்றது, அச்சம் அப்படிங்கிறது மனசுல இருக்கதான் செய்யும். ஆனா அந்த அச்சப்படுறத கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு தைரியத்தோட வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இரட்டிப்பா கிடைக்குங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. இவங்கனால செய்ய முடியாத காரியம் அப்படிங்கிறது இந்த உலகத்திலேயே எதுவுமே இல்லைங்க. முயற்சின்னு ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா அது வெற்றியில தான் போய் முடியும். ஏன்னா இவங்க முயற்சிக்கும் பயிற்சிக்கும் பேர் போனவங்க, உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மையான வழியில என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறத நேர்மறையான எண்ணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்பேற்பட்ட மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு சூப்பரான யோகம் வந்திருக்கு, நவ பஞ்சம யோகம். இதன் மூலமா இவங்களோட வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பாக போகுது. துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இன்பம் மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுதுங்க. உண்மையாலுமே இவங்க வாழ்க்கையில இந்த நவ பஞ்சக யோகம் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் வழங்க வந்துருச்சுங்க. முதலாவதாக இந்த நவ பஞ்சம யோகத்தினால மேசம் ராசியில பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏற்படக்கூடிய பொது பலன்களை பார்த்திடலாம். அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்த்திடலாங்க. மேசம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம். மேசம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு நவ பஞ்சம யோகம் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பொதுவா பாத்திரலாங்க. புத்திசாலித்தனத்தாட அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட உங்களுடைய திறமையாலையும் முயற்சியாலையும் செய்ய முடியும் என்பதை முழு மனதோடு நம்பக்கூடிய மேசம் ராசி அன்பு உள்ளங்களை பொறுத்தவரை இந்த யோகத்தினால உங்கள் திறமைகள் எல்லாம் வெளிப்பட போகுது. கையில பணவரவு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தவங்க வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. பயணங்கள் மூலம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் தேடி வரப்போகுது. கல்வியில மாணவர்களுக்கு முன்னேற்றம் காணப்பட போகுது. சொத்துக்கள் வாங்க போறீங்க, வீட்டு மனைகள் கட்ட போறீங்க, தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. பழைய கடன் பாக்கிகளை எல்லாம் வசூலிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் வேலைகள் எல்லாம் அதிகரிக்கும். இருந்தாலும் வேலைகளுக்கு தகுந்த பணம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். பேர் புகழெல்லாம் அதிகரிக்க போகுது. சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா முக்கியமா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த ஈகோ பிரச்சனை கரைஞ்சோட போகுது. ரெண்டு பேருமா ஒற்றுமையா வாழ போறீங்க.
அடுத்ததா கலைத்துறையில இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டா தைரியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. கொஞ்சம் பண வரத்து குறைவாதாங்க இருக்கும். இதனால பணத்தை கொஞ்சம் சிக்கனமா நீங்க செலவிடணும். தன்னம்பிக்கை உங்களுக்கு உயர போகுதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. சொல்ல போனா உங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இவங்க கூட பேசலாமா அவங்க கூட பேசலாமா, இதை செஞ்சா நல்லா இருக்குமா அதை செஞ்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த நவ பஞ்சக யோகத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கறதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் தடைகளின்றி நடக்க போகுது. முக்கியமா சொல்ல போனா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சொல்ல போனா நம்ம முருகரே குழந்தையா வந்து பிறக்க போற. இதை விட வேற சந்தோஷமான நிகழ்ச்சி வேற என்னங்க நம்மளுக்கு நடக்கணும்? இதுதாங்க சந்தோஷமான நிகழ்ச்சியே. அரசியல் துறையில இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டா மனக்கவலை குறைய போகுது. எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான பலன் வரப்போகுதுங்க. திடீர் செலவு வரப்போகுது. கொஞ்சம் பணத்தை கையில வச்சுக்குங்க. திட்டமிட்டபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா முடிய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்தில் சென்று விநாயகரை மனதார வணங்கி வாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த யோகம் என்ன விதமான பலன் தருதுன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமை, அமைதி, நிம்மதி ஏற்பட போகுது. பொருளாதாரம் உயரப்போகுது. கடன்கள் குறைய போகுது. மறைமுக எதிரிகளால இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் குறைய போகுது. பொருளாதார உயர்வுனால உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க. சகோதர சகோதரிகள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் எல்லாம் வரப்போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. தொழில்ல லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த யோகத்தினால என்ன விதமான பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைக்கு மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். புரி புரிந்து கொள்ளாத உறவுகள் உங்களை புரிந்து கொள்ள போறாங்க. உடல்ல ஆரோக்கியம் இருக்கும். கை கால் மூட்டு வலி எல்லாம் காணாம போகும். உடல்நிலை வந்து ஆரோக்கியமா இருக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுது. அடுத்ததாக கார்த்திகை ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி, நிம்மதியான தூக்கம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சொல்ல போனா படிப்புக்கேத்த வேலையிலேயே நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த கஷ்டத்துக்கு இடமே கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க படிப்புக்கேத்த நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய பேர் புகழெல்லாம் அதிகரிக்க போகுது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே வெற்றியில முடிக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நீங்க வாழ்க்கையில போராட்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம், நிம்மதி மட்டும்தான், வெற்றி மட்டும்தான். நினைச்ச அனைத்து காரியங்களும் நல்லபடி நடக்கணுமா? இந்த யோகம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை மீண்டும் மீண்டும் அள்ளித்தரணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகர் கிட்ட, முருகா, என் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகளை அதிகப்படுத்துங்க, என் வாழ்க்கையில நான் படாத கஷ்டம் பட்டுட்டேன், இனியாவது நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு முருகர் கிட்ட மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா முருகர் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகளை இரட்டிப்பா நடக்க செய்வாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.